ஆதியே துணை. சங்கார காலங்கொண்டு வந்த கன்னி சத்தினிய வாக்கு வரம் தாரும் தாயே, பெண்ணானகோ வடிவெடுத்த பதாம்பூரணி பெத்ததாயே நாவில் நின்று பேசும் அம்மா. பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர் திருவடிகளை வணங்கி மெய்வழி குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் என்னுடைய நமஸ்காரம். நாம இப்ப தொடர்ந்து நம்ம மெய்வழி தெய்வம் அவர்களின் செயலை பார்த்து கொண்டு வருகிறோம். அவர்களுடைய செயலானது ஒரு மனிதனை ஒரு மனி ஒரு நரன் நரன் நிலையில் தான் நம்ம பிறந்தோம். ஏன்னா அந்த நாற்ற கருவறையிலிருந்து தான் நம்ம வெளிவந்தோம். அதனால் நமக்கு நரன் தான் பெயர். இப்போ அந்த நரன்ற பெயர் போய் இப்போ அந்த நிலையை விட்டு நாம் வந்து ஒரு தெய்வ திருவடி அடைஞ்சு அவர்கள் மூலமாக சொர்க்கபதிக்கு போகணும். தெய்வ திருவடியைத்தான் அடையணும்னு தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு அவசியம் தெய்வம் கட்டாயம் வேணும். எந்த குறை இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு பொண்டாட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, காசு பணம் இல்லாத ஏழையானாலும் பரவாயில்ல, நோய் நொடியில் வருந்தினாலும் பரவாயில்ல, அதனால அவன் ஒன்றும் கெட்டு போறது கிடையாது. ஒருவனுக்கு கட்டாயம் தெய்வம் தான் வேணும். ஏன் அப்படின்னா அவன் நரகத்துக்கு அனுப்புகிற அந்த யமன் வந்துடுவான். அவன்கிட்ட இருந்து காப்பாத்தி தப்ப வச்சு அந்த சொர்க்கபதிக்கு ஆளாக்கிறதுக்கு தெய்வம் வேணும், குரு வேணும். ஒரு ஒரு மனிதனுக்கு அவசியம் குரு வேணும்னு தெய்வம் வந்து எந்த காலத்திலையும் எந்த திருவாக்குல அவங்க அவசியம் வேணும் சொல்லவே இல்லை. மெய்வழி தெய்வம் அவங்க வந்து இந்த மனிதனுக்கு தெய்வம் தான் வேணும் அப்படின்னு வலியுறுத்தி அவசியம் கட்டாயம் இந்த எல்லா காரியங்களிலும் வைத்து மகா முக்கியம் அப்படின்னு தெய்வத்தை பற்றி தான் அவங்க தெய்வம் தான் ஒருத்தனுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர குரு வேணும்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா தெய்வம் திருமேனியோடு இருந்தபோது அவர்களுக்கு பெயர் சர்க்குரு, தேவகுரு, பரமகுரு, ஞானகுரு, இப்படி எல்லாம் குரு அத்தனை பட்டங்களும் அவங்களுக்கு மட்டுமே அது பொருந்தக்கூடியது. மற்ற அவர்கள் திருமேனி மறைஞ்ச பிறகு தெய்வங்கிற நிலையில தான் அவங்க நம்மளை வந்து காப்பாத்துறாங்க. அதாவது அந்த யமனிடத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய வல்லவம் பொருந்தியவர்கள் தெய்வம். அத்தனை சன்னதங்களும் அவங்க திருக்கரத்துல அந்த யமன் அணுக அணுக விடாம ரட்சித்து காப்பாற்றுகிற அந்த செயலை மட்டும்தான் தெய்வம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த குருன்னு சொல்லி அவங்க எந்த காலத்திலையும் தன் மக்களுக்கு குரு அவசியம் தேவைன்னு சொல்லி சொல்லவே இல்லை. அவங்க எழுதிய கிரந்தங்கள் நான்கு. அவங்க திருவாயினிடத்திலிருந்து பிறந்து வந்த அந்த திருவாக்கியங்களை பொதிந்திருக்கிற கிரந்தங்கள் நான்கு. ஒன்று ஆதிமை உதயபூரண வேதாந்தம், யமபடர் அடிபடு கோடாயுத கூர், ஆண்டவர்கள் மான்மியம், யமன் படர் அடிபடு. திரு மெஞ்ஞான குரல்ல போய் பார்த்தீங்கன்னா அங்க தெய்வம்தான் வேணும்னு இறுதியாக அவங்க சொல்லி இருக்கிறது தெய்வம்தான் ஒருத்தனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காகத்தான் வந்து அவர்கள் ஒரு தேவபிரான் அவங்க அவங்களே வந்து அந்த சாட்சாத் சர்வேஸ்வரன் தான் தான் அப்படின்னு நிரூபிச்சாங்க மக்களுக்கு. தான் தான் இந்த உலகத்தை படைச்ச கர்த்தா அப்படின்னு நிரூபணம் செஞ்சாங்க. அது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு. இது இன்னைக்கு புரியாம, இன்னைக்கு மெய்வழி தெய்வத்தை மக்கள் புரிஞ்சுக்காம அவர்களை எதை எதையோ பேசுது. அவங்க உபதேசம் கொடுத்தாங்க, நாங்களும் கொடுப்போம், கூடு ஏமாறுறவங்க ஏமாறுங்க. தெய்வம் வந்து அவங்களே உத்தரவு பண்றாங்க. தெய்வம் தெய்வம் தான். தெய்வ தெய்வத்துக்கு பிறகு தெய்வம் அப்படின்னு வர முடியாது. அந்த பரம்பரையெல்லாம் வர முடியாது. தெய்வ நிலை வேற, சர்க்குரு பிரான் நிலை. சர்க்குருவேத மாதா பிதா குரு தெய்வம். இந்த மாதா பிதா நம்மளை பெற்றெடுத்தவங்க. இந்த உலகத்துல என்னென்ன இருக்கு, என்ன தேவை, எப்படி நம்ம வந்து நல்லபடியாக வாழணும், எப்படி இந்த நல்ல ஒரு நிலைக்கு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறவங்க தாய் தகப்பன். ஆனா குரு தெய்வம் அவங்களும் ரெண்டும் ஒன்று தான். எப்படி தாய் தகப்பன் ஒன்றாக நமக்கு இருக்கிறாங்களோ அது போல குரு தெய்வமும் ஒன்று தான். அவங்க அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஜீவனை ரட்சித்து அந்த ஜீவனுக்கு உண்டான அந்த கடைசியில் ஆத்ம சாந்தி அப்படின்னு அடையக்கூடிய நிலையை கொடுக்க போறது தெய்வம் மட்டும்தான். மற்ற சர்க்குருவால கொடுக்க முடியாது. அவங்க வந்து அவங்க திருமேனி இருந்தபோது நிறைய விஷயங்கள் நிறைய மக்களுக்கு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உபதேசித்தார்கள். ஆனால் அது வந்து அவர்களுடைய ஒரு ரோமத்திற்கு கூட, அவர்களே உபதேசித்தவர்களே சொல்றாங்க, அவருடைய ஒரு ரோமத்திற்கு கூட அது இணையாகாது. ஏன் அப்படின்னா அந்த செயலை வேற யாருக்கும் செய்ய வராது. அவருடைய செயலை பார்க்கலாமே தவிர மற்ற மற்ற செய்யறதுக்கு அதிகாரம் இல்லை. அது இதை வந்து ஏ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மெய்வழியில் முக்கியமாக இதெல்லாம் மக்களெல்லாம் நீங்களாம் புரிஞ்சுக்கணும். உலக மக்கள் அத்தனை பேருமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இந்த அனந்தர் அனந்தகிகள் அவங்க தெய்வத்திட்ட அந்த தெய்வம் இன்னாரு, அவங்க வந்தது சாட்சாத் பரமகுரு சர்வேஸ்வரன் ஆதி நாராயணன் எல்லாம் பிரம்மா எல்லாம் அவங்க தான் அவங்க அத்தனை பேருக்குமே நிரூபிச்சாங்க. கடைசி அவதாரம்ங்கிறத அவங்க ரெண்டு பேருக்குமே நிரூபிச்சாங்க. அவங்களுக்கு பட் அது பார்த்து அவங்களுக்கு அவங்களை கண்டு அறிஞ்சதுனால அந்த பிரம் அந்த பட்டம் அனந்தர் அனந்தகி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. இது எல்லோருக்குமே அவங்க அத்தனை பேருக்குமே அவங்க தான் இந்த உலகத்தை படைத்த கர்த்தாங்கிறது நிச்சயம் தெரியும். அவர்கள் வழி வர்ற எங்களை போன்ற சந்ததியர்களுக்கும் அவர்கள் தான் எல்லாம் அப்படின்னு தெரியும். இதுலேயே சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பெரியோர்களிடத்துல போயிட்டு அவங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்து அவங்களுக்கு குளிக்க வைக்கிறது, தண்ணி எடுத்து கொடுக்கறது, இல்லை கடைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த அனந்தர்களுக்கெல்லாம் செஞ்சுவிட்டு அவங்க கிட்ட இருந்து விஷயத்தை கறந்துக்கிறது. விஷயம் தெரிஞ்சுக்கலாம், அவங்க கிட்ட இந்த விஷயத்த எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு குரு வேஷம் போட்டு உட்கார்ந்துக்கிறாங்க. இப்போ அப்படிதான் நடக்குது. இதை கண்டு நீங்களாம் ஏமாறக்கூடாது. வெளி உலகத்தில் பண்ணுறாங்க, அது நமக்கு வந்து அது அது ஒன்றுத்துக்கு உதவாது, இதுக்கும் எதுக்குமே உதவாது. தனக்குள் இருக்கும் இறைவனை அந்த இறை இறை புருஷனால் மட்டும்தான் அதை உணர்த்தி காண்பிக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கணும். கேட்க முடியாது, காண்பிக்க முடியும். இதைத்தான் அவை அவை பாட்டி என்ன சொல்றாங்க, ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி. அதாவது ஒரு மனிதனுக்கு அந்த அந்த ஐந்து புலன்களையும் தெரியத்தான் அடைக்கிறாங்க. மயக்க நிலை கிடையாது, மெஸ்மரிஸ் கிடையாது, மற்ற ஏதோ ஒரு நிலையில் வச்சு பண்றதல்ல. அவரோட உணர்வுக்கு தெரியும் நம்ம இந்த நிலையில போறோம் அப்படின்னு தெரிஞ்சுத்தான் அவங்கள அழைச்சிட்டு போவாங்க. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி, சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, இப்படி காட்டி காட்டி தான் பார்த்தாங்களே தவிர சொல்லி சொல்லி பார்க்கல. இவர்களாம் சாட்சி சொல்றாங்க, குருபிரானை பற்றி சாட்சி சொல்றாங்க. மனிதனுடைய மனிதனுடைய இருதயத்துக்குள்ளத்தான் இறைவன் குடியிருக்கிறாங்கன்னு வேதங்களும் சொல்லுது. சிவவாக்கியர் ஒரு பாடல சொல்றாங்க, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லும் மந்திரம் ஏதடா. பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாம கேட்கறது இல்லை, நம்ம பார்க்க, ஏன்னா நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. தெரிஞ்சாலும் அதை மூடி மறைச்சிருவாங்க. ஏன்னா இப்படி பெரியவர்களை சொல்ல நம்மளுக்கே தெரியுமே. சித்தர் நூலில் பார்த்தீங்கன்னா நிறைய சங்க சங்கமாக சொல்லி வச்சிருக்காங்க. நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாற்றியே சுற்றி வந்து மொனமொனன் என்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவும் சுவைக்கறி அறியுமோ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாதன் உள்ள இருக்கும்போது அங்க எப்படி பேசும்? நம்ம ஆலயம் கோவில் போறோம், அது எதுக்கு? இறைவன் ஒன்று இருக்கிறாங்க, அவங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓ, இந்த நிலையில இருக்கிறாங்களா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா யாரும் நம்ம அந்த பக்கம் திரும்பியே பார்க்கறது இல்லை. போறோம், நம்ம கடமை முடிஞ்சிச்சு வந்துடுறோம், அவ்வளவுதான். பெரியோர்கள் சொல்ற சொல்ல நம்ம காதுல நுழ. அப்புறம் எப்படி இறைவனடி சேர முடியும்? ஒருவர் இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு கொடுக்குறாங்க. இறைவனை தெரிஞ்சாதான் இறைவனடி சேர முடியும், அந்த பதவிக்கு போகும். இறைவனை பற்றியே தெரியாது. அதுவும் போகும்போது நம்ம அலங்கோலமா என்ன பண்றாங்க மக்கள் எல்லாம், அலங்கோலமா அந்த தன்னை உண்டாக்குன அந்த வித்தானது வெளியேறி நாரி நலங்குழஞ்சி பார்க்குறவங்களும் குளிக்கணும், கேட்டவங்களும் குளிக்கணும். எத்தனோ மைலுக்கு அப்புறம் இருப்பாங்க அவங்க சொந்த பந்தம்லாம், அவங்களும் குளிக்கணும். அப்போ இப்படிதான் சிவ சிவ இதுக்கு போறதா, வைகுண்ட பிராப்தி அடையிறதா, கைலா கை கைலாயத்துக்கு போறவங்க லட்சணமா இது? சாதாரணமே நமக்கு ஒரு ஒரு அசுசியப்பட்டுட்டாவே குடும்பத்துல குளிச்சுட்டு தான் அடுப்படியே போய் தொடுவோம். அப்புறம் எப்படி இது வந்து ஆலயத்துக்கு போக முடியும், ஆலயத்துக்கு போகிறது கிடையாது. குளிச்சுட்டு சுத்தபத்தம் போய் கோயிலுக்கு போவோம், வருவோம், வணங்குவோம், வருவோம். அப்போ இந்த இறுதி நேரத்தில் இப்படி போகும்போது எப்படி அந்த கைலாயம், ஏன்னா கைலாயத்தை பற்றி தெரியாது, வைகுண்டத்தை பற்றி தெரியாது, எப்படி அடைய முடியும்? வைகுண்ட பிராப்தி அடைந்தார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ இங்கே வருத்தப்படுவானே, வைகுண்டத்துக்கு போகிறவங்க இப்படி தீட்டாகி போவாங்களா? இது மக்களுக்கு புரியலை. அதனால என்ன பண்றாங்க, உபத இவங்க மக்களுக்கு வந்து ஏதோ ஒன்று எப்படியாவது இறைவன் அடையணும்னு ஆசை. மக்கள் எல்லோருக்கும் ரொம்ப யதார்த்தமா இருக்கிறாங்க. ஆனா இதுக்குன்னு ஒரு வேஷம் போட்டு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறாங்க பாருங்க. அவங்க மக்கள் கிட்ட இருந்து எதை புரிஞ்சுக்கிட்டு சுரண்டமோ சொல்றாங்க, மக்களுக்கு தெரியல. உபதேசம்னா என்னன்னு தெரியாது. ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி இதெல்லாம் ஒரு பெரிய ரகசியமாக வச்சு இது அத்தனையுமே பகிரங்கமா மனிதனுடைய இருதயத்துக்குள்ளதான் இறைவன் குடியிருக்கிறாங்கன்னு பகிரங்கமா எல்லா வேதங்களும் சொல்லுது, சித்த நூல்கள் சொல்லுது, நாம பார்க்கறது இல்லை. அது போல இன்னைக்கு பார்த்தா மெய் வழியை கேள்விப்பட்டவங்க வந்து பழகுறாங்க, மெய்வழியில வந்து பழகுறாங்க, அனந்தர்களோடு இருந்து கூடி குழாவி பழகுறாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, அதை பிடிச்சிக்கிட்டு அது உபதேசம்னு மக்களுக்கு உபதேசிக்க வேண்டும். மெய்வழி தெய்வம் யாரை யா அவர்கள் அவர்கள் அவர்களை கண்டு அடைந்தவர்கள் மட்டுமே தவிர வேற யாருக்கும் இதில் பாத்தியதை கிடையாது. அவர்களை கையேந்தி நிற்கலாம், அவர்கள்ட்ட கையேந்தி ஐயா உன் திருவடியை நான் அடையணும். ஏன்னா அவர்களே தான் சிவபெருமான். ஏன்னா உடுக்கையும் சூலமும் அவங்க கரத்துல இருந்தது. அவர்களே தான் ஸ்ரீமன் நாராயணன், சங்கு சக்கரம் அவங்க கரத்துல இருந்தது. அவர்களே ராமபிரான், அந்த தண்டா அந்த காண்டிபம் இருந்தது. அவர்களே ஹனுமன் தண்டாயுதம் இருந்தது. அவர்களே விநாயக பெருமான், அந்த பாசமும் அங்குசம் அவங்க கரத்துல இருந்தது. அவர்களே முருகபெருமான், அந்த வேல் சன்னதம் இருந்தது. இப்படி எல்லா சன்னதம் அவர்களே பரசுராம பரசு இருந்துச்சு. இப்படி எல்லா சன்னதம் பெற்ற ஒரே தெய்வம் மெய்வழி தெய்வம் மட்டும்தான். கடைசி தெய்வம் அவர்கள் கடைசியாக பெற்றது கிண்ணாமங்கிற ஒரு சன்னதம். அது தன் மக்களுக்கெல்லாம் அந்த அந்த தலப்பாகையில சூடி இருப்பாங்க. அவ அவங்கள தவிர வேற யாரும் தெய்வம் கிடையாது. இப்போ வந்து உலகத்திலேயே பார்த்தோம்னா ஒரு கலெக்டர் இருக்கிறாங்க. அவங்க எத்தனை வருஷம் இருந்தாலும் கலெக்டர் கலெக்டர் தான். அவங்க புள்ள சரி அவர் கலெக்டருடைய ஓய்வு பெற்றுட்டாரு, அதனால நான் அவங்க புள்ள நான் கலெக்டர் வரேன்னா ஒத்துக்குவாங்களா? உலகத்தில் ஒத்துக்க முடியுமா? அதே மாதிரி ஒரு பெரிய டாக்டர், அவங்க எல்லா சகல நோயும் தீர்க்கக்கூடியவங்க, ஒரு டாக்டருக்கார வச்சுக்கோங்க. அவங்க ப அவங்க வேலையில் ஓய்வு பெற்று சரி கொஞ்சம் நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம்னு போகும்போது மகன் நான் பார்த்துக்கிறேன் உங்கள் வைத்திய தொழிலை நான் பார்த்துக்கிறேன்னா மக்கள் ஒத்துக்க முடியுமா? இதே ஒரு ஜட்ஜு இருக்க நீதிபதி இருக்கிறாங்க, அவங்க புள்ள நீங்கள் ஓய்வு பெற்றுட்டீங்க, இனி நான் போய் அந்த சீட்டில் உட்காந்து நான் தீர்ப்பு சொல்கிறேன்னா ஒத்துக்குவாங்களா? ஒரு இது இது போல. ஆனால் ஆகலாம், நீதிபதி ஆகலாம், மகன் கலெக்டர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், என்ன ஒன்றா. ஒரு பெரிய வாத்தியார் இருக்கிறாரு, அவருக்கும் வாத்தியார் புள்ள மக்குன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். அப்படி ஆக முடியுமா? ஆக முடியாது. எனக்கு பிறகு என் புள்ள தான் ஜட்ஜின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க அந்த படிப்பு படிக்கலை, அந்த பாடு எடுக்கலை. இப்படி உலக படிப்புக்கு உலகத்தினுடைய நடைமுறை வாழ்க்கைக்கே வந்து இது இல்லைங்கும்போது அந்த பர உலகத்துக்கு அந்த சொர்க்கபதிக்கு அதி அதிபதியாக வர்றவங்க அடுத்தது இவங்க தான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி யாரையுமே நிர்ணயிக்க மாட்டாங்க. பிள்ளைகள்லாம் இருக்கும், ஞானிகளுக்கெல்லாம் எத்தனையோ பிள்ளைங்க இருந்திருக்குது, ஆனால் அவங்கெல்லாம் அடுத்து வரலையே, அதுக்குண்டான பாடு எடுக்கணும், அதே வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்களோ அதே புள்ள பட்டு ஆகணும். அவங்க வந்து காட்டுக்கு போனாங்க, மெய்வழி தெய்வம் அவங்க தன் குருபிரானோடு பயங்கரமான காடுகள், சிங்கம் உரசிக்கிட்டே போகுமா, புலி உரசிக்கிட்டே போகுமா, சிங்கம் வணங்கிட்டு போகுமா. ஒரு பெரிய பாம்பானது மலைப்பாம்பு, காடுன்னா சும்மா சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன மண்புழு நெளிறதா, எவ்வளோ பெரிய நட்டுவாக்கடி இருந்திருக்கும், மலைப்பாம்புகள் இருந்திருக்கும், இவ்வளோ அடர்ந்த காடு, பயங்கர காடு, அதிலெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி பழகுறாங்க. ஏன்னா சுவாசம் கிடையாது. மெய்வழி தெய்வத்துக்கு சுவாசத்தை நிறுத்திட்டு தான் அவங்க குருபிரான் கூட்டிட்டு போறாங்க. அந்த மாதிரி இப்ப போக முடியுமா? யாராவது அப்படி போய் வந்திருக்கிறாங்களா? இதெல்லாம் நீங்க வந்து சிந்திச்சு மக்களெல்லாம் பார்க்கணும். யாரா இருந்தாலும் அந்த தகுதிக்கு வளர்த்துக்கணும்னா அவர்கள் பட்ட பாடு பட்டே ஆகணும். அப்ப மெய்வழி தெய்வம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, டேய் இந்த நிலைக்கு யாராலும் வர முடியாது, அதனால உங்களுக்கு இந்த கலிகாலத்துல தவம் செய்ய முடியாது. தவம்னா என்ன நினைக்கிறீங்க? சோத்தை தின்னுட்டு நல்லா ஏசியில உட்காந்து கண்ணை மூடி உட்காந்துக்கிறதா? அல்லவே. தவம்னா இந்த தூளை கடந்து போறது. இந்த தூளத்துல ஒண்ணுமே இருக்காது. பத்து மாசம் ஆனாலும் வரமாட்டாங்க இந்த தூளத்துல. அந்த உயிரற்ற உடலாக இருப்பாங்க. இங்க ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஒரு நாள் எடுக்க முடியுமா? ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு இரவு இருக்க முடியும்? தனியா போய் இருக்க முடியுமா? வேணா எல்லாரும் வந்து ஒரு விஷயம் செய்யலாம். இல்லை நாங்களும் குருபிரான் தான், எங்களுக்கு சுவாசம் ஓடலை, நாங்களும் சீடர்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அந்த காலத்து ரிஷிகள்லாம் காட்டுக்குள்ளே தானே இருந்ததா கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க ஒன்றும் சொகுசாக சாப்பிட்டுட்டு படுத்து உறங்கி எழுந்திருக்கல. அது மாதிரி என்ன பண்ணோம், நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூண்டு உண்டு பண்ணி நல்ல அட நல்லா கம்பியெல்லாம் கொடுத்து ஒரு வண்டிக்குள்ளே நம்ம எல்லாரும் உட்காந்துக்கணும். அந்த குருன்னு சொல்லப்பட்டவங்களை கொண்டு போய் இறக்கி விட்டுணும் காட்டுக்குள்ளே. இந்த புலி மேற காட்டில் போய் இறக்கி விட்டுணும். அப்போ அவங்கள தீண்டாமல் இருந்துச்சுன்னா உண்மையான குரு. ஏன்னா அவங்ககிட்ட அந்த அந்த வாசம் கிடையாது, அந்த சுவாசம் இல்லை, கண்ணு இமைக்கலை, சன்னதம் பெற்றவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அது தீண்டாது. ஆனால் நம்மளாம் சேஃபாக இருந்துக்கணும். அதுக்கு ஒத்துக்குவாங்களா? எவ்வளவோ விஷயங்கள் இறைவனை நோக்கி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. நாமளே தெரிஞ்சுக்க நாம போய் உட்கார முடியுமா?
ஆனால் மக்களை ஏமாத்துறதுக்கு எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு தெரியல. தனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு தெரியும், ஆனால் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க. அப்படி போய் நம்ம பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கேள்வி கேட்டால் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் கேள்வி கேட்கும் மட்டும் எப்படி தான் அவர் நிஷ்டையில் உட்காருவாருன்னு தெரியாது. அப்படியே கண்ணை மூடிப்பார், உட்காருவார். கூட இருக்கிற சீடர்கள்லாம் சேர்ந்து அவர் நிஷ்டையில் உட்காந்துட்டாரு, அவர் இப்போதைக்கு வாய் திறக்க முடியாது, ஏன்னா சரியான கேள்வி கேட்டால். இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி பிழைக்கிறவங்க மத்தியில் தெய்வம் தன்னை நம்பி வர்றவங்களுக்கு நமக்கு என்னங்க இந்த உபதேசம் அது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது அடை அதை உபதேசன்றது என்ன முதல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது யார் கொடுக்கறது தெரிஞ்சுக்கணும். கொடுக்கறவங்க கொடுத்தா என்ன ஆகும், நமக்கு என்ன நிலை ஆகும், அது தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம யாரோ ஒருத்தர் ஒரு மந்திரத்தை சொல்லி இதுதான் உபதேசம்னா அது ஒத்துக்கிறது மக்களுடைய சகஜமான குணமா ஆகி போச்சு. இனியாவது மக்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு இருங்க. இப்படி ஏமாத்தத்துக்கு நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. அது ஏமாத்தத்துக்கு காரணமும் நாம தான். யாரும் யாருக்கும் வாரிசு கிடையாது. இந்த விஞ்ஞானத்துக்கு பொறுத்தவரையிலும் அது தனி பாதை, அது தனி க தனிப்பாடு, அதுக்கு அதுக்கு தனிப்பாடு. இதெல்லாம் ஏமாத்தி நம்மளை பணம் புடுங்குற வேலை தான் இதெல்லாம். அதனால ஜாக்கிரதை மக்கள் எல்லாம் மெய் வழி சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் பிழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உபதேசம் எங்களுக்கு. எங்க இப்போ மெய்வழி தெய்வம் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் தன் உசுரை கொடுத்து சுவாசம் கிடையாது, அவங்களே அந்த நிலையில உட்கார வச்சு செய்யற ஒரு செயலை எப்படி அவங்க சீடர்கள் வந்து எப்படி செய்ய முடியும்? அவரே தத்தல் குத்தலா இருக்கிறாரு, அவர் வந்து செய்ய முடியுமா? அதான் தெய்வம் உத்தரவு பண்றாங்க. அதாவது இவங்களுடைய இந்த உபதேசங்கிற ஒரு செயல் என்ன அப்படின்னா, கண்ணு முதல்ல கண்ணு தான் ஒரு பெரிய விஷயம்னு சொல்றாங்க. ஆனா கண்ணு கிடையாது. ஏன் அப்படின்னா எம்பெருமான் அவங்க சொல்றாங்க, அவங்க உத்தரவு பண்றாங்க, அதுதான் எனக்கு தேவை. எம்பெருமான் எனக்கு என்ன உத்தரவு பண்றாங்களோ அதுதான். வலது இடது இப்படியெல்லாம் பேசுறாங்க உலகத்துல. வலதும் கிடையாது, இடதும் கிடையாது, சூரிய சந்திரன் அதுவும் கிடையாது. இது நல்லா உறங்கி நல்லா தூக்கம், டாக்டர் சொல்லுவாங்க நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க வைத்தியம் பண்ணும்போது. அப்படி தூங்குற கண்கள் ஒன்றும் விழிப்புணர்வுலாம் கிடையாது. என் பெருமான் அவர்களுக்கு கண் இமைக்காது. இதை கண்டவர்கள் அனந்தாதி தேவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்கள் கண்டிருக்கிறாங்க. தந்ததிர் நாங்க கண்ணு இமைக்காது, ஒரே ஒரு பா அது அந்த கண்ணு மூடாது. இது இப்ப பயிற்சி பண்ணிக்கிட்டு என்னதான் பண்ணாலும் ஓங்கி கண்ணத்தை அரைக்கிற மாதிரி அவங்க கிட்ட போங்களேன், கண்ணு தானாவே மூட ஆரம்பிச்சு. இது வந்து உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஏமாந்து போகாம இருக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் இதெல்லாம் சொல்றேன். ஆனா போனா சாமியார் கிட்ட கிட்ட போகக்கூடாது அப்படின்னு அவங்களே ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்திக்கிட்டு கிட்ட யார் வராம அவங்க பயிலா அதாவது பயில் பண்றாங்க. பயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வேஷம் போடுறாங்க. வேஷம் போட்டா பரவாயில்ல, எம் பெருமானுடைய பாடல்களை எடுத்து அவங்க தவறாக கையாளுறாங்க. இது வந்து மக்களுக்கு எந்த காலத்தில் எப்படியாவது புரிய வச்சிடணும்னு தான் என்னுடைய பா பாடு. இது என் பெருமானை தவிர வேற எவரையும் குருவாக கொள்ளாதீர்கள். குரு என்ற செயலுக்கு அவர்கள் அருகதையற்றவர்கள். சொல்றதை நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் வெளியில நிறைய பேர் இருக்காங்க, அது எப்படியோ போறாங்க. ஆனால் வெளி மக்களும் உஷாரா இருக்கணும், இதுல கவனமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கும் சேர்த்து இதை நான் சொல்றேன். அந்த உபதேசம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல வந்து இதுதான் ரகசியம்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது கண்ணு எங்க தெய்வம் மெய்வழி தெய்வம் உத்தரவு பண்றாங்க. பாய் மன வீட்டில் பேய்க்குடி இருக்கும் பேரறிவடிமை அங்காகும் வாயினில் நாயும் நாசியில் வண்டும் மது செவிதனில் விஷப்பாம்பும் ஈயணைந்திடும் கண் இபுலிசன் வீடாம் இப்படி கென்று நீ தெளிந்து பாய்வசி முனைக்கால் வழி கண்டு செவ்வே பதிப்புருவத்திடை அடிகே. இல்ல என்ன உத்தரவு பண்றாங்கன்னா, பாய்மன வீட்டில் பேய்க்குடி இருக்கும். இது எப்பவுமே ஏதாவது நோக்கி பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மனமானது ஒரு இடமா நிக்காது, பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இங்க போவோம், அங்க போவோம், அமெரிக்காவை நினைக்கும், சிங்கப்பூரை நினைக்கும், சென்னையை நினைக்கும். ஒரு நிமிஷம், ஒரு ஒரு செகண்டு கூட, ஒரு வினாடி கூட நிக்காது. அப்படிப்பட்ட பாயிர மனத்துல பேய் தான் குடி இருக்குமா. அந்த பேய் குடி இருக்கும்போது அங்க பேரறிவு இருக்குது பாருங்க, இறைவனுடைய பரமாத்மா. அந்த அறிவானது அடிமை ஆயிடுவாங்க. ஏன்னா அது வேலை கொடுக்கறது கிடையாது. அந்த பேரறி அடி அறிவு, அந்த பேரறி அடிமை அங்காகும். அதுக்கு வேலையே கொடுக்குறதில்ல. அறிவுன்னு ஒன்று வந்து நம்ம சிந்திச்சாதான் அது வேலை கொடுக்க முடியும். வாயினில் நாயும், வாயில எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று பேசுங்க, ஏன்டா குலைச்சிட்டு இருக்கிற அப்படி கேட்பாங்க. என்னடா சும்மா குலைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. வாயின் நாயும் நாசியில் வண்டும், இந்த சுவாசத்தில் ஏதாவது போட்டு சுவாசிச்சுட்டே இருக்க வேண்டியது. நம்ம ஒரு நல்ல ஒரு மனமுள்ள பூக்கள் அப்படியெல்லாம் நம்ம எதுவும் பண்ண, எதாவது ஒன்று சமைச்சு சமைக்கிறதுல வாசம் பிடிக்க வேண்டியது. இப்படித்தான் அந்த மூக்கில் என்ன வண்டு வண்டு வந்து உட்கார்ந்துருக்குமா. வாயினில் நாயும் நாசியில் வண்டும் மது செவி தனில் விஷ பாம்பு. அந்த செவியில வந்து ஒரு நல்ல வார்த்தையை கேட்க விடாது. இப்போ இறைவனை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், உடனே அங்கே வந்து பொறுக்க முடியாம ஒரு நாலு பேருக்கு தாங்க முடியாது, அதை போய் ஏன் கேட்குற, பாம்பு வந்து உட்காந்துரும், விஷப்பாம்பு வந்து உட்காந்துரும். அந்த சொல் சொல்லானது விஷப்பாம்புங்கிறாங்க. ஈ அணைந்திடும் கண் பார்த்தீங்கன்னா சாயங்காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முகம் கழுவ உட்காந்திங்கன்னா ஈயெல்லாம் ஈ இந்த ஈ அணையாது, அது செத்து போனால் ஈ அணையும், இறந்து போயிட்டா அந்த கொசுவெல்லாம் வரும். அப்படியே ஏதோ ஒன்று வந்து அந்த கண்ணில் வந்து முழிக்கிறத நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இது அப்படி வந்துட்டாலுமே அது யாருடைய வீடு அப்படின்னா இபுலிசு வீடு. இபுலிசுன்றது யமன், யமனுடைய வீடு. இப்படிக்கென்று நீ தெளிந்து. அப்போ இந்த மாதிரி இப்படி ஒரு செயல் நமக்குள்ள இவ்வளோ செயல் ஒன்றும் சுத்தம் கிடையாது. யாராக இருந்தாலும் அது கண்ணு இமைக்கிறது நிற்காது. அதற்கென்று அந்த பாரவான்கள் அந்த இறை புருஷர் வருங்க, அவங்களுக்கு திருமேனி தாங்கி வராங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நிற்கும். இது கொஞ்ச நேரம் அந்த பயிற்சி எடுத்து நிற்க வைக்கலாம், சுவாசத்தை நிற்க வைக்கலாம். முழுமையாக ஒரு நாள் ஃபுல்லாக முழுமை ஒரு ஞானி சொன்னாங்களாம், ஒருத்தன் வந்து குருபிரான் தான், குருபிரானா இல்லையா, அவனுக்கு சுவாசம் ஓடுதா இல்லையான்னு ஒரு கண்ணாடி பாக்ஸில் உட்கார வச்சிடணுமா. இதுக்கு சம்மதிப்பானா பாருங்க ஒருத்தன். இது கூட இருக்கிற மக்களும் தூபம் போட்டு வச்சிருவாங்க. அந்த கண்ணாடி பாக்ஸில் போய் உட்காந்துக்க வேண்டியது, அவரை உட்கார வச்சிடணும். பத்து பேர் கூட்டு போய் வாங்க, ஏன்னா சுவாசம் ஓடாதவர் இல்லையா, அதனால கண்ணாடி பாக்ஸு அவருக்கு தேவையில்லை, கா காற்று அடித்தாலும் தேவையில்லை. காற்று இல்லாத அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ளே போய் உட்காந்து மூடிடணும். ஆனால் அவர் முகத்துக்கு நேராக ஒரு நூலை கட்டிடணும் உள்ள. அங்கே வந்து அந்த சுவாசம் வந்து அந்த நூல் மேலே பட்டு ஆடுச்சுன்னா அங்கேயே தலையை வந்து வெட்டிடணும்ட்டு ஒரு ஞானி சொன்னாங்களாம். ஏன்னா அவன் இதற்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா அங்கேயே அதை சாகட்டணும் விட்டுடணுமா. இப்படி மக்களை ஏமா, ஏன்னா அவங்களுக்குலாம் இந்த உண்மையாக அந்த செயலோடு வர்றவங்களுக்கு இந்த கீழ்த்தரமான செயலை செய்கிறவங்க வெறுப்படைகிறாங்க பார்த்து. மக்களுக்கும் புரியல எது இறையோட லட்சணம் அப்படின்னு புரியலை. இதை வந்து உண்மையிலே நீங்கள் எல்லோருமே இந்த உபதேசம் இது வந்து ஒரு மதத்துல தான் இல்லை, வந்த வந்த பாரவாங்க எல்லா மதத்திலையும் இந்த பொய்யான செயல் நடக்குது. அவங்களுடைய நாமத்தை சொல்லி எல்லா இடத்துலையும் என்ன பேர் வேற வேற மாதிரி இருக்கும், எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் எல்லா இடத்துலையும் இது நடக்குது. இது வந்து இதுதான் உபதேசம் அப்படின்னு அது வேற மற்ற பாஷைகளில் என்ன சொல்றாங்கன்னு எனக்கு தெரியலை. அதனால மக்கள் பூரா இந்த உபசே உபதேசம் அது இதுன்ற செயலை விட்டுட்டு மெய்வழி தெய்வம் அவர்கள் திருவடியை தஞ்சமடைந்தால் அந்த சொர்க்கபதிக்கு ஆளாவது உறுதி. ஆனா அவர்களை நம்பணும். ஏன்னா இன்னைக்கு தெய்வ நிலையில் இருந்து அந்த யமனை மிகைக்கிற செயல் இங்கு நடந்தேறி கொண்டு வருது. நாங்க எல்லோருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணா அவன் முகத்தை கூட ஏறிட்டு பார்க்காதீங்க. நீங்க வந்து நீங்களே படிங்க, தெய்வ கிரந்தத்தை எடுத்து நீங்களே படிங்க, உங்களுக்கும் அது விளங்கும். ஆனா தெய்வம் என்ன உத்தரவு பண்றாங்கன்னு நினைச்சு படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு விளங்கும். அனைவருக்கும் நமஸ்காரம்.